உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் மாவட்டத்தில் வன்முறை நடந்த பகுதியில் ஆய்வு செய்ய சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் rahulgandhi டெல்லி எல்லையில் தடுத்து நிறுத்தப்பட்டார். உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் பகுதியில் உள்ள மசூதியை நீதிமன்ற உத்தரவுடன் தொல்லியல் துறையினர் ஆய்வு செய்ய சென்றனர். அப்போது உள்ளூர் மக்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு பின்னர் அது வன்முறையாக மாறியது. போராட்டக்காரர்களை கலைக்க காவல்துறையினர் துப்பாக்கி சூடு நடத்தியதில் நான்கு பேர் பலியாகினர். மேலும் பாதுகாப்பு பணியாளர்கள் மற்றும் நிர்வாக அதிகாரிகள் உட்பட பத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதையடுத்து பதற்றத்தை தணிக்கும் வகையில் அரசியல் பிரதிநிதிகள், சமூக அமைப்புகள் உட்பட வெளி ஆட்கள் சம்பல் பகுதியில் நுழைய டிசம்பர் பத்தாம் தேதி வரை தடை விதித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் rahulgandhi மற்றும் பிரியங்கா காந்தி ஆகியோர் சம்பலில் ஆய்வு நடத்துவதற்காக டெல்லியில் இருந்து காரில் புறப்பட்டனர். சம்பல் ஆட்சியரின் உத்தரவை தொடர்ந்து காசிபூர் எல்லையில் பயணித்த இருவரையும் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி திரும்பிச் செல்லும்படி கேட்டுக்கொண்டனர். பேச்சுவார்த்தைக்கு பிறகும் காவல்துறை அனுமதி மறுத்ததால் Congress தலைவர்கள் rahulgandhi, பிரியங்கா காந்தி வேறு வழியின்றி டெல்லிக்கு திரும்பினார். rahulgandhiக்கு ஆதரவாக ஆயிரக்கணக்கான Congress தொண்டர்கள் எல்லையில் குவிந்ததால் பதற்றம் நிலவியது. மேலும் அப்பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது.